நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் எடப்பாடிங்க. எடப்பாடி ஊர் மிக அருகில் அற்புதமான வீட்டு மனை நமக்கு இப்போ வந்துருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி ஊருக்குள்ளே தான் இருக்கோம். எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நம்ம ரைட்டில் போகிறோம். ஜலகண்டாபுரம் ரோடு கட் பண்ணுறோம். இந்த ரோட்டில் கரெக்டாக இங்கேருந்து எக்ஸாக்டாக நமக்கு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு அற்புதமான இடம் நமக்கு லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இங்கே உள்ள எல்லாருமே நிறைய பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டினாப்புல பிளாட் இருக்கா இருக்கான்னு சொல்லி கேட்டுருக்கிறீங்க. அவங்களுக்கு இது ஒரு சூப்பர் வாய்ப்புன்னே சொல்லலாம். அந்த இடம் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு police station, register office, school எல்லாமே இருக்குங்க. சூப்பரான ஒரு இடம். எடப்பாடி ஊரை ஒட்டுனாப்புல இந்த மாதிரி ஒரு சைட் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி இப்போ நமக்கு வந்திருக்கு. சூப்பரான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனையின் அளவு 1300, 1500, 1400 இந்த மாதிரி சைஸில் இருக்குங்க. எல்லா திசையிலையுமே இருக்குது. இப்போ தான் நாங்கள் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் இது இன்னொரு 2-3 டேஸில் 50% முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்தீங்க அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு என்ன திசை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளாட் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இந்த இடம் வேணும் இல்லை இந்த இடத்த பற்றின மற்ற தகவல் என்னாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஆல்மோஸ்ட் நம்ம சைட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம். ஆல்ரெடி இதில் இப்போ 5-6 வீடு வேலை ஆகிட்டுருக்குங்க நம்ம சைட்டில். இந்த ஃப்ரண்டில் வேறு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுக்கும் அடுத்துல தான் நமக்கு எல்லாருமே ஒரு எல்லா திசையிலுமே நமக்கு பிளாட் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. Okay friends, thank you.